ஒலியை விட ஐந்து மடங்கு வேகம். Iron Dome-ஆல் தடுக்க முடியாது. ஈரான் அறிமுகம் செய்த புதிய ஏவுகணை. ஃபட்டா டூ என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஈரான் புதிதாக அறிமுகம் செய்துள்ளது. புரட்சிகர வான்படையின் நிகழ்ச்சியில் அந்நாட்டின் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி இதனை பார்வையிட்டு நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த ஏவுகணை மணிக்கு சுமார் ஐந்தாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஒலியை விட ஐந்து மடங்கு அதிக வேகத்தில் செல்லக்கூடியது. இது அமெரிக்காவின் தற்போதைய பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் இஸ்ரேலின் Iron Dome பாதுகாப்பு அமைப்புகளை முறியடித்து இலக்கை தாக்கும் என கூறப்படுகிறது. தற்போது ஹமாஸ், ஹிஸ்புல்லா வைத்திருக்கும் குறைந்த தொலைவு ஏவுகணைகளை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பேட்ரியாட் சிஸ்டம் எளிதில் தாக்கி வீழ்த்தி விடுகின்றன. ஆனால் ஈரானின் தற்போதைய ஃபட்டா டூ கணிசமான அளவு வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்க முடியாது என கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி இதனை விட வேகமாக சென்று தாக்கும் ஃபட்டா ஒன் என்ற ஏவுகணையை ஏற்கனவே ஈரான் வைத்துள்ளது. இது ஒலியை விட பதினைந்து மடங்கு வேகமாக சென்று தாக்கும் திறன் கொண்டது. இந்த வகை ஏவுகணைகள் அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவிடம் மட்டுமே உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனையும் ஈரான் வைத்துள்ளது. தற்போது ஈரானின் பிராந்திய எதிரியாக பார்க்கப்படும் இஸ்ரேலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இந்த ஏவுகணைகள் உள்ளன. இதேபோல் சவுதி அரேபியா வைத்துள்ள அமெரிக்காவின் பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரானின் ஏவுகணைகள் எளிதில் ஏமாற்றி இலக்கை தாக்கிவிடும் என அச்சம் நிலவுகிறது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரான் இந்த புதிய ஏவுகணையை அறிமுகம் செய்துள்ளது. இந்த ஏவுகணைகள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளின் கைக்கு கிடைத்து விடாமல் தடுப்பதும், அப்படி கிடைத்துவிட்டால் அந்த ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய புதிய வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்குவதும் தான் தற்போதைய இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் திட்டமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.